ஆச்சுன்னு கேட்டால், இந்த தமிழ் தேசியம்ங்கிறத வந்து எப்படி இவன் கொண்டு போனான்னு சொன்னால், மக்களுடைய ஆதரவு அவனுக்கு கிடையாது. இந்த புலம்பெயர்ந்த விடுதலை புலிகள்கிட்ட இருந்தாங்கல்ல, அவங்க உலக நாடுகள் பூரா பரவி இருந்தாங்க. எல்லாரும் படித்தவர்களாக இருப்பார்கள். அந்த விடுதலை புலியில் இருந்த தமிழர்கள்லாம், அதாவது வட யாழ்ப்பாணம் வடக்கில், இலங்கை வடக்கு பகுதியில் உள்ளவங்கள்லாம் நல்லா படித்தவர்களாக இருப்பாங்க. நல்ல நல்ல வேலைகளில் போய் இருந்த உடனே அவங்கள மண்டை கழுவி த த தமிழ் தேசியம்ன்றவனு அவன் என்ன விளங்கிக்கிறான்னு கேட்டால் தனி ஈழம்னு விளங்கிக்கிறான். அதுக்கு போறாருன்னு விளங்கிக்கிறான். இங்கே உள்ள பாலிடிக்ஸ் அவனுக்கு தெரியாது. அங்கே போய் என்ன செய்யறது, தமிழ் தேசியத்துக்கு நான் போராட போகிறேன், தூக்கி நிறுத்த போகிறேன், இதன் மூலமாக அங்கே தமிழ் தனி தேசியம் மலர்ந்து விடும்னு சொல்லி அந்த மக்களை ஏமாற்றி திரள் நிதி அதிக காசு அள்ளி அள்ளி கொட்டினாங்க. எதுக்காக வேண்டி? இங்கேருந்து பேசி பேசி தங்க இலங்கையில் தனி ஈழத்துக்கு பாடுபட போறாரு, இங்கே தமிழ் தேசியத்துக்கு எந்த வேலையும் கிடையாது. தமிழ் தேசியம்னா நீ ஆயுதம் தாங்கி போராடி என்ன செய்யணும், தனி நாடு கோரிக்கை டிக்ளேர் பண்ணணும். அப்படி இல்லாத வரைக்கும் தமிழ் தேசியம்ங்கிறது ஃப்ராடு, பித்தலாட்டத்தனம் தான். அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த மாதிரி நிதியெல்லாம் கொடுத்தாங்களா, அதுக்கு என்ன செஞ்சான்னு கேட்டால் இவன் சில கள்ள வேலையெல்லாம் பார்த்தான். ஃபோட்டோவை எடுத்து வச்சு கிராஃபிக் பண்ணி ஒன்றா சேர்த்து பிரபாகரன் நிற்கிற மாதிரி, பிரபாகரனுக்கு பின்னாடி இந்த ஸ்க்ரீன் மாதிரி காட்டுறாங்களே, அதை பார்த்தவொடனே விளங்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீனை கட்டியா பிரபாகரன்லாம் போட்டோ எடுப்பார். அவருக்குன்னு ஒரு ஆஃபீஸ், அவருக்கு அந்த அந்த பக்கம் கொடி நாட்டப்பட்டிருக்கும், அந்த ஒரு அந்த அவருடைய அலுவலகம் எப்படி இருக்கும் என்பதை புகைப்படத்தில் பார்த்துருப்பீங்க. அதில் போய் நின்று எடுக்கிற மாதிரியான ஃபோட்டோக்கள் இல்லை. அது சும்மா ஒரு ஸ்க்ரீனை கட்டி விட்டு இவன் ஃபோட்டோ இருந்திருக்கு, அதோட அதை கொண்டா ஒட்டி சேர்த்ததுன்னு சொல்லி ஆரம்பத்தில் சந்தேகப்பட்டாங்க. அதை செஞ்சவனே ஒத்துக்கிட்டான். இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டால், இவன் இவன் வந்து இப்போ பிரபாகரனை சந்திச்சிருந்து எல்லாம் பொய் பொய்யா சொல்கிறான். ஆமக்கறியில் இருந்து இட்லி கறி இட்லியில் இருந்து இவன் சொல்கிற எல்லாமே பொய் பொய்யா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே விடுதலை புலிகள் கை கழுவிட்டாங்க. இவங்களுக்கு இனிமேல் உதவி செய்யாதீங்க, ஓப்பன் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்போ நிதி அடைச்சவனு என்ன செய்யறான்னு கேட்டால், இப்போ பெரியார் எதிர்ப்போம், காவிகள் இப்போ தருவாங்க. பெரியார் இப்போ இழுத்ததுக்கு என்ன காரணம் என்று கேட்டால், அந்த வாசல் அடைபட்டு போய்விட்டது. இனிமே ஈழ மக்கள் இவனை நம்பி கொடுக்கவே மாட்டார்கள். கொடுத்த வரைக்கும் ஏமாந்த வரைக்கும் சரி, இனிமேல் வாசல் அடைபட்டு போய்விட்டது. அடைச்சா என்னடா, பெரியாரை திட்டினா தர்றதுக்கு இங்கே உன்னை விட பல மடங்கு தர்றதுக்கு ஆளுக்கு இருக்கிறாங்க, எங்களுக்கு காவிகள் தருவாங்க. பெரியார்களை திட்டு பிஜேபியில் சேர வேண்டியதில்லை, பெரியாரை திட்டிட்டு அவருடைய அந்த இமேஜை உடைச்சிட்டாலே பிஜேபி வளர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்கிற காரணத்தினால தான் இப்போ என்ன செய்யறான்னு கேட்டால் பெரியாரை எடுக்கிறான். அதனால தான் பிரபாகரனே சொன்னாலும் நான் பெரியார் எதிர்ப்பேங்கிறான். இது வரைக்கும் வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். பிரபாகரனே சொன்னாலும் எதிர்ப்பேன்னு அர்த்தம், இனி அந்த வாசல் இனிமே கிடையாது. இனிமே பிரபாகரன் தமிழ் தேசம் கிடையாது. இனிமே பெரியாரை ஒழிக்கிறதான் என் வேலை. என்ன கேட்டால் இப்போ கொடுக்கப்பட்ட அஜெண்டா அதுதான். அதனால தான் பெரியார் இவன் பேசுகிறான்ல விளைக்கிறேன். இனிமே அந்த வாசல் அடைக்கப்பட்டு விட்டது.
சரி, அப்போ என்ன செய்ய என்ன செய்யறான்னு கேட்டால், பெ பெரியாரை பற்றி இப்போ சொன்னது விட்டுருங்க. இப்போ என்ன சொல்கிறான் இப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டால், நான் பெரியாரை பற்றி பல இடங்களில் புகழ்ந்து பேசினேன். அதெல்லாம் எப்போ பேசினேன்? நான் பிரபாகரனை சந்திக்கிறதுக்கு முன்னாடி பேசினேன். பிரபாகரனை பார்த்துட்டு வந்த பிறகுதான் இந்த பெரியார் இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான ஒரு ஆள் என்பதையும் இவங்க எப்படிப்பட்ட கேடு கெட்டவர்கள் என்பதையும் இப்போ பிரபாகரன்ட்டு நான் கற்றுக்கிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் முந்தி அந்த பிரபாகரனை சந்திப்பதற்கு முந்தி நான் பேசியதாக இருக்கும். பிரபாகரனை சந்தித்ததுக்கு பிறகு நான் என்ன செஞ்சதில்லை, பெரியாரை வந்து நான் ஆதரித்தது இல்லை. அப்போ பிரபாகரனை சந்திக்கிறதுக்கு முந்தி நான் பேசியதையெல்லாம் நீங்கள் ஆதாரமாக காட்டுறீங்கன்னு ஒரு டயலாக் விட்டு என்ன செய்யறான், அந்த பெரியாரை பற்றி பேசுகிறான். ஆனால் அவன் சொன்னதை கேளுங்க. இப்போ பெரியார் சம்பந்தமாக என்னென்னா சொல்லியிருக்கான்னு பாருங்க.
பெரியார் என்னோட தாத்தான்னு சொல்லி நீங்களே தான் சொல்லிருக்கீங்க.
என்ன சொல்றது? ஆமாங்க, சொன்னேங்க, திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க.
பெரியார் என்னோட தாத்தா நீங்களே தான் சொல்லிருக்கீங்க. இப்ப பெரியார் பத்தி வந்து
ஆமா, இப்ப என்ன செய்யலாம்? சொன்னேன் சொன்னேன் அது தாத்தா இல்ல, இப்ப பேத்தாவா இருக்கு, என்ன பண்ணலாம்?
என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனா தான் இருந்தேன். சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன்.
எங்கள் ஐயா பெரியாரின் கையில் இருந்த வளைந்த கைத்தடிதான் கால ஓட்டத்திலே ஈழ தேசத்திலே என்னுயிர் தலைவன் பிரபாகரன் கையிலே துப்பாக்கியாக நிமிர்ந்தது என் அன்பு மக்கள். பெரியார் சிந்தித்ததையெல்லாம் செயல்படுத்திய தலைவர் பெருமக்களில் தமிழ்நாட்டிலே பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார். ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பெருமகன். ஈழ நிலத்திலே எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் இருந்தார். பெரியார் ஒரு கருத்தியல் புரட்சியாளன், பெரியார் ஒரு கருத்து பெட்டகம் என்றால் களத்திலே அதை நிகழ்த்திய தலைவன் பிரபாகரன். இதைத்தான் என் அண்ணன் என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவரிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள் தலைவர்கள், நீங்கள் வாழ்கிற நிலத்திலே வெறும் வாக்காளிகளாக ஆகியிருக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே சொன்னார்.
இதில் என்ன சொல்கிறான், பிரபாகரன் தான் என்கிட்ட சொன்னாருங்கிறான். என்ன சொன்னார்? பெரியாரை வச்சு தான் நாங்களே வளர்ந்தோம் அப்படின்னு பிர பிரபாகரனை சந்திக்கும் போது பிரபாகரன் இப்படி தான் சொன்னார் என்று முன்னாடி பேசியிருக்கிறான். இப்போ என்ன பேசுகிறான்? பிரபாகரனை சந்திக்க முன்னாடி பேசுனதுங்கிறான். பிரபாகரனை சந்திச்சுட்டு வந்து தான் பேசுகிறான். பிரபாகரன் சொல்லி தான் பெரியாரை பேசுகிறான். அப்போ பெரியாரை பற்றி இப்போ பேசுறது எல்லாமே என்னன்னு கேட்டால், இப்போ வந்து இந்த அஜெண்டாவுக்காக பேசுகிறான். பிஜேபியோட அவன் விலை போய்விட்டு அதுக்கு தகுந்தவாறு பேசுகிறான் என்பது விளங்கிக்கிறீங்க. இப்போ பெரியாரை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கான்னு பாருங்க.
நாம் பெரியாரை அப்படியே ஏற்கிறோம். பெரியாருடைய கடவுள் மறுப்பை கூட அறிவியல் ஆய்வு என்று அப்படியே ஏற்கிறோம்.
பெரியாருடைய சாதி ஒழிப்பு, சமூக நீதி, பெண்ணிய விடுதலை, தீண்டாமை ஒழிப்பு, பகுத்தறிவு கருத்துக்கள் அத்தனையும் நாம் அப்படியே இருக்கிறோம். அமெரிக்க பேராசிரியர் ஜான் ரைலி குறிப்பிடுகிறார், ஆயிரம் ஆண்டுகளில் இந்திய பெருநிலப்பரப்பில் ஒரு புரட்சியும் நடக்கவில்லை. தென்னிந்தியாவில் தந்தை பெரியார் என்ற ஒருவர் நடத்திய சமூக நீதி புரட்சியை தவிர என்று எழுதுகிறார். இயக்கத்தின் தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் பெரியாரை சீமான் விமர்சிக்கிறார் என்று தூற்றுகிறார். ஒரு சகோதரர் என்னிடத்திலே வந்து, நீங்கள் பெரியாரை கைவிட்டு விட்டால் நாம் எல்லாம் இணைந்து பணியாற்றுவதில் ஒரு சிக்கலும் இல்லை என்று சொன்னார். அவர் ஒரு அருள் தந்தை, அனுதினமும் தேவாலயத்தில் ஜெபிப்பவர். ஏன் பெரியாரை கைவிட வேண்டும் என்று கேட்டேன். அவர் கன்னடர் என்று என்னிடத்திலே சொன்னார். நீங்கள் தினமும் ஜெபிக்கிறீர்களே இயேசு கிறிஸ்து, அவர் தமிழரா என்று கேட்டேன். அதோடு அதற்கு பிறகு அவர் என்னோடு பேசவில்லை. இங்கு இருக்கிற பெரியாரிஸ்டுகளை விட நான் அதிகமாக பெரியாரை நேசிக்கிறவன், போற்றுகிறவன், பின்பற்றுகிறவன். அதில் இன்று வரை அதில் உறுதியாக நிற்பவன், என் இறுதி வரை உறுதியாக நிற்பேன். அதில் இன்று வரை அதில் உறுதியாக நிற்பவன், என் இறுதி வரை உறுதியாக நிற்பேன். அதில் இன்று வரை அதில் உறுதியாக நிற்பவன், என் இறுதி வரை உறுதியாக நிற்பேன்.
பெரியார் பற்றி உங்கள் பார்வை என்ன?
பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பேசியவர். பாரதி பாடினாரு, ஐயா வந்து போராடினாங்க. அன்போடு நான் ஒரு கட்டளை விடுவேன். நாம் தமிழர் கட்சி என்பது பெரியாரை எதிர்க்க தொடங்கப்பட்டது இல்ல. நீ பெரியாரை திட்டுறதுதான் என் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது அது உன்னுடைய மடத்தனம்.
ஆவி என் அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது. பொம்பளை கொல்லி போட்டா புனம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளன் தந்தை பெரியார். மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத்தந்த தலைவன் தந்தை பெரியார்.
அப்ப பிரபாகரன் வந்து இவன்கிட்ட சொன்னாராம், நாங்களே இன்னைக்கு புலிகளா இன்னைக்கு இருக்கிறோம் என்று சொன்னால் பெரியாருடைய கருத்துக்களை கேட்டு தான் நாங்கள் இப்படி உருவானோம். பெரியாருடைய போதனையை, அண்ணாவுடைய போதனையை கேட்டு தான் நாங்கள் இந்த தமிழீழ விடுதலை புலிகளாக நாங்கள் வந்து எல்டிடியா மாறணுமே தவிர அவங்க தான் எங்களுக்கு முன்னோடியே தவிர அவங்க எங்களை எதிரி கிடையாதுன்னு சொன்னார்கள்னு பேசுகிறான். இப்போ என்ன செய்யறான்? பிரபாகரன் பிரபாகரன் இவங்களை பற்றி எங்களை அம்பலப்படுத்திட்டாரு, பிரபாகரனை சந்திச்சதுக்கு பூரா மாறினங்கிறான். பிரபாகரனை சந்திச்சுட்டு வந்து தான் இதை பேசுகிறா சொல்கிறான். பிரபாகரனை சந்திக்கும் போது பிரபாகரன் என்ன சொன்னாரு? பெரியார் தான் எங்களுக்கு வழிகாட்டி, பெரியாரை பார்த்து தான் இந்த போராட்டங்களுக்கு நாங்கள் வந்தோம் என்று பிரபாகரன் சொன்னதாக சொல்கிற காட்சியை பார்க்குறோம். பெரியார் வந்து அவர் மீது வீசப்பட்ட செருப்புகளை எல்லாம் எடுத்து வைத்துக்கிட்டு ஏலம் போட்டு விற்று அதில் சம்பாரித்து அதில் அது கொஞ்சம் மிகைப்படுத்தி புருட்டு புருடாக தான் விட்றான். இருந்தாலும் அவனுக்கு இருந்த அன்னைக்கு உள்ள ஒரு நம்பிக்கையை பாருங்க பெரிய பெரியாரை பற்றி.
பெரியார் யாரு பேர் வைக்கிறது காசு வாங்குவார். ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது மேடையில இருந்து செருப்பை வீசிடுறான், மேடையில செருப்பை வீசிடுறான். அந்த செருப்பை எடுத்துக்கிட்டு இன்னொரு செருப்பை வச்சுட்டு ஒத்த செருப்பை வச்சு என்ன பண்ண போற, அதையும் எரிப்பான்றது. அந்த செருப்பை எடுத்துக்கிறாரு. அடுத்த நாள் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது வாசல்ல அந்த மேடைக்கு கீழே அந்த பெரிய மனுஷன் உட்கார்ந்துக்கிட்டு தன் மேல வீசின செருப்பை எல்லாம் வரிசையா வச்சு சோடி எட்டான், சோடி அரையடாப்பா வித்து அந்த காசை சேர்த்து இவ்வளவும் சேர்த்தாரு. இந்த பள்ளி கல்லூரி அது இப்ப யார்கிட்ட இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்.
வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர்ற மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோண்டா எங்க ஐயாங்களை. எங்களை தள்ளாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களையெல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா. மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார்.
அப்போ பெரியாரை பற்றி இவ்வளவும் பேசிட்டு அப்போ என்ன செய்கிறான்னு கேட்டால், இப்போ என்ன செய்கிறான்னா அண்ணா பிச்சைக்காரன், கருணாநிதி பிச்சைக்காரன் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே இடத்துல நிப்பாட்டுறாங்க, நிப்பாட்டினா நடக்கிறது வேற அப்படின்னு இப்போ கத்துறான். அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கான் பாருங்க.
பெண்களுக்கான உரிமைக்கு சிந்தனை வித்திட்டு அதுக்கு பெரும்பாடாற்றிய பெருந்தகை நம்முடைய பெரியார் அவர்கள். அவர்கள் போராடினார்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அதற்கு சட்ட வரைவை கொடுத்து செயல்வடிவம் கொடுத்தார். இதெல்லாம் வரலாற்று பெரும் நிகழ்வு, மறுக்க முடியாத மறைக்க முடியாத உண்மை.
அப்போ அம்பேத்கரும் பெரியாரும் ஒரே கோட்டில் பயணித்தாங்கன்னு இப்போ முன்னாடி சொல்லியிருக்கிறான். இப்போ அது வேற இது வேற, இந்த தலித்து மக்களை பிரித்து பிரிப்பதற்காக வேண்டி இப்போ அம்பேத்கரை பெரியாரை பிடிச்சிட்டானா கொஞ்ச நாள் பேர் அம்பேத்கரை திட்டுவான், அது கொஞ்ச நாளைக்கு பிறகு செய்வான். இனிமேல் பிரபாகரனை திட்ட ஆரம்பிப்பான். ஒரு பையனை திட்டான், இப்போ அண்ணமோகனை திட்டான், அந்த டேஸ் டேஸ் பையனு திட்டி விட்டான்னு வைங்களேன். இனிமேல் அம்பே பிரபாகரனையும் திட்டுவான். திட்டிட்டு பெரியாரை இலக்கா வச்சுட்டானா இன்னும் கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த தலித்து மக்களையும் வெறுப்பேற்றுவதற்காக அம்பேத்கரன் இதே மாதிரி திட்டுவான். இவனுடைய கொள்கை தான் வழங்கிறது. பெரியாரை வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாராம், சொல்லி தான் இருக்கிறாரு. அது என்ன கான்செப்டில் சொன்னாருங்கிற விஷயத்தை வச்சு பார்த்தா அவர் ஒரு செய்தியை சொல்லும்போது என்னடா தமிழில் இல்லை காட்டுமிராண்டி கதையாத்தானடா எழுதி வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்ல மாட்டோமா? அந்த மாதிரி தமிழில் எழுதப்பட்ட சில விஷயங்களை எடுத்துக்காட்டி என்னடா அந்த இலக்கியத்தில் என்ன பண்ணியிருக்கிறீங்க, எல்லாமே இந்த கப்சா கட்டுக்கதைகள் புராண இதிகாசங்களை தான் எழுதி வச்சுக்கிறீங்க, அதனால காட்டுமிராண்டி கதைகள் இருக்கனால அப்படி சொன்னார். அதை வச்சு என்ன செய்யறாங்கன்னா, என் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவனை நான் ஏற்றுக்கொள்வேனான்னு இப்போ அதான் மெயின் அஜெண்டா. இப்போ தமிழை காட்டுமிராண்டின்னு சொல்லிட்டாருன்னு, தமிழை காட்டுமிராண்டி சொன்னது இன்னைக்கு தான் உனக்கு தெரிஞ்சா? நேற்றே தெரியும்ல, அதுக்கு நீனே பதில் சொல்லியிருக்கீங்களே, அவன் சொல்ற பதிலை பாருங்க.
மொழின்னு எங்க ஐயா சொல்றாரு. ஏன் சொல்றாரு? இந்த புராண புலியால இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை.
காட்டுமிராண்டி மொழி ஏன் சொன்னா? உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதம், இந்த ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுகளை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த தமிழ் இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்துல சொன்னார்.
ஒரு சொல்லை வந்து எந்த நோக்கத்திற்காக ஒருத்தர் பயன்படுத்தினார் என்பதை வைத்தான ஒரு தீர்மானத்துக்கு வரணும். மொழியை விம விமர்சிக்கிற சொல்ல மொழியை இந்த காட்டுமிராண்டித்தனமான செய்திகளை தானே எழுதி வச்சுக்கிறிய அப்படின்னு மொழியை கெடுத்தான்ல, படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதணும் ஏட்டை கெடுத்தாண்டு. அந்த ஏட்டை கெடுத்தவங்களை பற்றி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காருன்ற ஒரு விளக்கத்தை இவன் சொல்லியிருக்கிறான். இவனே சொல்லிவிட்டு என்ன செய்யறான், என் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவனே நான் விடமாட்டேன், பிரபாகரனே சொன்னாலும் நான் விட மாட்டேன், எவன் சொன்னாலும் விட மாட்டேன் அப்படின்னு பேசக்கூடியதை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பெரியார் விஷயமாக இவன் சொன்னதுடைய அடிப்படை என்னன்னு கேட்டால், இவன் சொன்ன மாதிரிலாம் சில விஷயங்களை அவர் சொல்லி இருக்கிறார், சில திரிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் பல கருத்துக்கள், பல ஒரு நூறு தொண்ணூத்தஞ்சு வருஷம் வாழ்ந்த ஒருத்தர் வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். அதில் ஏற்கத்தக்கது, மாற்றிக்கொண்டது, மறுக்கப்பட்டதுன்னா இருக்கத்தான் செய்யும். அதை எடுத்து துணுக்கு துணுக்காக எடுத்து போட்டு பேசுவது என்பது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அதை விட என்ன பெரியாரை டேமேஜ் பண்ணுவதற்காக வேண்டி பெரிய ஒரு புழுகு மூட்டையை போட்டான். என்ன புழுகு மூட்டை? உனக்கு ஆண்களுக்கு இச்சை வரும் என்று சொன்னால் இச்சையை தீர்த்து கொள்வதற்காக அவங்க அம்மாட்ட போய்க்க, உன் சகோதரர்கிட்ட போய்க்க அப்படிங்கிற மாதிரி பெரியார் சொன்னார். இதுக்கு பேர் தான் புரட்சியான்னு கேட்டான். உடனே எல்லாரும் பெரியார் எல்லாம் கேட்டாங்க, இது எங்கே சொன்னார் எடுத்து காட்டுறா, இது எங்கே சொன்னார், பெரியார் சொன்னாருங்கிறீங்களா, அது எடுத்து காட்டுன்னு கேட்டால் இவ்வளோ நாளாச்சும் எடுத்து காட்ட மாட்டேங்கிறான். கோர்ட்டுக்கு போயிட்டீங்களா, கோர்ட்டில் சொல்லுங்க. கோர்ட்டுக்கு போகாதவங்க கேட்குறேன், நாங்கள் கேட்குறேன் சொல்லணும். இப்போ கோர்ட்டுக்கு போனவனு கோர்ட்டுக்கு சொல்லிக்க, நான் கோர்ட்டுக்கு போகல, உன் வீடியோ மட்டும் கேட்டிருக்கிறேன், எனக்கு சொல்லு அப்படின்னு ஒரு பத்திரிக்காரன் கேட்க மாட்டேங்கிறான். கோர்ட்டில் சொல்லுவானான். கோர்ட்டில் சொல்கிறவன்னு விஷயத்துக்கு நீ பகிரங்கமாக பெருசில் சொன்ன பதில் அவன்கிட்ட இல்லை, பொய் தான் சொல்லியிருக்கிறான். பெரியார் அப்படி சொல்லவே இல்லை. துணிஞ்சு இந்த இதை சொன்னால் பெண்களுக்கு கோபம் வரும் என்பதற்காக வேண்டி துணிஞ்சு புழுகினான். அப்புறம் என்ன செஞ்சான்னு கேட்டால், நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறீங்கள, அங்கே நான் சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்னு கேட்டால் அதையும் சொல்கிறான். என்ன சொல்லுவேன்னு கேட்டால், எனக்கு வந்து யாரெல்லாம் இதை சொன்னார்களோ அதை எடுத்து சொல்லுவேங்கிறான். அப்போ இவனுக்கு வந்து புழுகி இருப்பாங்கல்ல பெரியார் சொன்னார்னு, அந்த விஷயத்தை எடுத்து காட்டுவானா. பெரியார் சொன்னதுக்கு ஆதாரம் காட்ட மாட்டாங்களாம். அதை விட பெரியார்ட்டு நீங்க கேட்குறீங்க, பெரியாருடைய ஆவண ஆவணத்தை எல்லாம் பொது உடைமையாக்கு அப்போ தானே காட்ட முடியுங்கிறான். அப்போ பொது உடைமையாகாட்டி காக்க காட்ட முடியாதுல்ல, அப்போ நீ எங்கேருந்து எடுத்த? பொது உடைமை ஆக்களை மறைச்சி வச்சு விட்டாங்க. இப்படி ஒரு சொன்னாருங்கிறது எங்கேருந்து எடுத்த? வெளிப்படையாக உள்ள நூலை தானே எடுத்துருப்ப, அதை சொல்லு முதல்ல. நீ பாகம் பக்கத்தை சொல்லு, நாங்கள் நீ மறைக்கப்பட்ட நூலை எடுத்து காட்டுறோம் அப்படின்னு சொன்னால் பதில் இல்லை. அப்போ துணிஞ்சு அவதூறாக புழுகி இருக்கிறான். புழுகிட்டு என்ன செய்யறான்டா நியாயப்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்குறோம்.